இப்போ நம்ம பார்க்குற இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா, கேரளாக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு அளவான 2 ஏக்கர் விவசாய நிலம் சேலுக்கு பார்க்குறோம். இந்த இடம் கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வேலந்தாவளம் ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சி வரும்போது ஒத்தக்கால் மடத்துலேருந்து மேற்கு சைடு வந்துக்கலாம். நீங்கள் பைபாஸ்லேருந்தும் கற்பகம் பைபாஸ்லேருந்தும் நீங்கள் லெஃப்ட் சைடு வந்துக்கலாம். பூமி வந்து ஊருக்கும் கொஞ்சம் பக்கத்துலேயே ஊர் தொட்ட மாதிரியே அமைஞ்சிருக்கு. ஊருக்குள்ளேருந்து வர்ற ரோடு 2 ரோடு, ஒரு ரோடு பார்த்தீங்கன்னா 23 அடி ரோடு, நல்ல பெரிய ரோடு. இன்னொரு ரோடு 16 அடி ரோடு. 2 ரோடு கனெக்ட் ஆகுது. மெயினாக ஒரு ரோடு வந்து பஞ்சாயத்து கவர்மெண்ட் ரோடு, ரோடுக்கும் பிரச்சனை கிடையாது, நீட்டான ரோடு. மெயினாக 2 ஏக்கர் வந்து வாஸ்துக்கும் பக்காவாக அமைஞ்சிருக்கு. ஸ்கொயரான பூமி, மண்ணும் பாருங்கள் நல்ல செம்மண் பூமி. ரெண்டு விஷயம், ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி வைக்கிறீங்கன்னா அருமையான பூமி. வாங்கி வச்சிங்கன்னா ஒவ்வொரு ஏக்கரா கூட நம்ம பிரித்து கொடுத்துடலாம். இன்னொரு விஷயம், விவசாயம் பண்ணுறதுக்கும் நல்ல ஒரு அருமையான பூமி. கேரளாக்குள்ளே வந்து நீங்கள் அழகாக ஒரு போர் போட்டிங்கன்னா சர்வீஸ் வாங்குறது பிரச்சனையே கிடையாது. தமிழ்நாட்டு மாதிரி நீங்கள் லேட் ஆகாது. உடனே நீங்கள் ஒரு மினிமம் அமௌண்ட் கட்டினீங்கன்னா உடனே உங்களுக்கு சர்வீஸ் வந்துடும். இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து 45 லட்சம் ரூபா இவங்க வந்து ரேட்டு கேட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் இடத்த நேரில் பாருங்கள். இடம் ஏரியா நம்மளுக்கு செட் ஆகிற மாதிரி தோணுச்சு அப்படின்னா நம்ம இவங்க சொல்லும் விலையிலேருந்து கொஞ்சம் அனுசரித்து பேசி கொடுக்கலாம். மேலும் இந்த இடத்தோட டீட்டெயில்ஸ் ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டாலோ இல்லை இந்த இடத்த நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தாலோ நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இதே மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு நீங்கள் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.